அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களுக்கு குட் நியூஸ். பெண்கள் இனி இருபத்தி ஐந்து கிலோ வரை கட்டணமில்லாமல் எடுத்து செல்லலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழக அரசு. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் தமிழக போக்குவரத்துறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசின் சார்பாக போக்குவரத்துறைக்கு தற்போது ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்ப அனுப்பப்பட்டாங்க. அந்த சுற்றறிக்கையில் மீண்டும் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களும் பல அறிவிப்புகளும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தற்போது என்ன ஒரு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது கொடுக்கப்பட்டாங்கன்னா, தமிழக மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை வைத்திருக்கும் மகளிர் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் இனி இருபத்தி ஐந்து கிலோ வரையிலான சுமைகளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்ல அனுமதி கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. சாதாரண கட்டண புறநகர் பேருந்துகளிலும் சுய உதவி குழு பயணிகள் இருபத்தி ஐந்து கிலோ வரையிலான சுமைகளை மட்டும் நூறு கிலோ வரையிலான சுமைகளும் கட்டணமில்லாமல் எடுத்து செல்ல அனுமதி கொடுக்கப்பட்டாங்க புறநகர் பேருந்துகளில். குறிப்பாக அனைத்து நகர பேருந்துகளிலும் ஏசி பேருந்துகள் நீங்களாக மற்ற பேருந்துகள் சுய உதவி குழு பெண்கள் இருபத்தி ஐந்து கிலோ வரை கட்டணமில்லாமல் எடுத்து செல்ல அனைத்து பேருந்துகளும் அனுமதி கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக நகர பேருந்துகளும் அனுமதி கொடுக்கப்பட்டாங்க. சுய உதவி குழு பெண்கள் பயணிகள் இருபத்தி ஐந்து கிலோ வரையிலான சுமைகளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்ல கட்டணமில்லா சுமை பயண சீட்டை கண்டிப்பாக அவர் பெற்றிருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இருபத்தி ஐந்து கிலோ வரைக்கும் நீங்கள் சுமைகளை எடுத்து சென்றால் அதற்கான கட்டணமில்லாமல் சுமை பயண சீட்டை கண்டிப்பாக நீங்கள் ஓட்டுநரிடம், குறிப்பாக நடத்துனரிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. சுய உதவி குழு பயணிகள் கொண்டு வரும் சுமைகளை பேருந்துகளில் ஏற்றி இறக்குவதற்காக போதுமான நேரத்தை வழங்கி பேருந்துகளை நிறுத்தி இயக்க வேண்டும் என தற்போது ஓட்டுநருக்கு அறிவுரை கொடுக்கப்பட்டாங்க. பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் சுய உதவி குழு பெண் பயணிகளிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. சுய உதவி குழு பெண் பயணிகள் எடுத்து செல்லும் சுமைகள் மற்ற சக பயணிகளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எடுத்து செல்ல அனுமதி கொடுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. சக பயணிகளை பாதிக்கும் ஈரமான சுமைகளை அனுமதிக்க கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. பேருந்தில் அதிக இடத்தை ஆக்கிரமித்து மற்ற பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பெரிய சுமைகளை அனுமதிக்க கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு செல்ல அனுமதிக்க கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. பயணிகள் இல்லாத சுமைகள் தனியாக பேருந்தில் அனுமதிக்க கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த உத்தரவு குறித்து அனைத்து பேருந்து முனையங்களில் அறிவிப்பு பலகை மூலம் பயணிகளுக்கு தெரிவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. சுய உதவி குழு பயணிகளுக்கு இருபத்தி ஐந்து கிலோ வரையிலான சுமைகளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்லும் வகையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர், பயணச்சீட்டு பரிசோதனர் மற்றும் நேர காப்பாளர்கள், கிளை மேலாளர்கள், மண்டல மேலாளர்கள் மற்றும் அனைவரும் விலக்கி கூற வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் சுய உதவி குழு பெண்கள் பயணிகளின் சுமைகளுக்கு கட்டணமில்லாமல் சுமை பயணச்சீட்டு வழங்குமாறு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.